மெய்ச்சுடர் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று தந்தை பெரியாரின் பிறந்த நாள். தந்தை பெரியாரின் பிறந்த நாளான இன்று பெரியார் குறித்த கவிதைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கிறார் ஷியாம். இவர் அரசு கல்லூரியில் கணினி அறிவியல் துறையில் இரண்டாம் ஆண்டு மாணவர். வணக்கம் ஷியாம். அஹ், பெரியார் பத்தி நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க கவிதை சொல்வதற்கு முன்னாடி பெரியார் குறித்து நீங்க சொல்லுங்க. தந்தை பெரியார் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவரை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பெரியார் வந்து ஒரு பகுத்தறிவாளர். மக்களா பெரியார் பிறப்பதற்கு முன்பாக மக்கள் எப்படி இருந்தாங்களோ அப்படியே மாற்றமா டோட்டலாவே மாத்தி அமைச்சவர் பெரியார் தான். கல்வி பாம இது பாமரனுக்கும் எனக்கு வந்து கல்வி கொடுக்கக்கூடாதுன்னு இருந்ததை கல்வி கொடுக்கணும் என்று போராடியவர் பெரியார் தான். சூத்திரனுக்கு கல்வி கொடுத்தவர் பெரியார் தான். பெண் அடிமையை ஒழித்தவர் பெரியார் தான். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்று விந்தை மனித தலைவர் அந்த ஏத்தாப்புல பெரியார் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, பெண்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, அடு அடுப்பூதும் பெண்கள் எல்லாரும் வெளியே வந்து நல்லபடியா வேலைக்கு போகணும், கல்வி கற்றுக்கணும், எல்லாமே பெரியார் சொன்னதுதான். அதுக்கப்புறம் பெரியார் வந்து இடஒதுக்கீடுன்னு ஒரு மா எதனால் வந்து கல்வி வந்து மறுத்தாங்களோ அதன் மூலமாவே பெரியார் வந்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு.
ஆஹ் சரியா சொன்னீங்க. இன்னைக்கு கூட Tamil Nadu அரசு வந்துட்டு சமூக நீதி நாளாக தந்தை பெரியாரினுடைய பிறந்த நாளை கொண்டாடி வருகிறது. தெரியும் தானே உங்களுக்கு?
தெரியும்.
ஆஹ்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து
மகிழ்ச்சி. ஆஹ் சமூக நீதி உறுதிமொழியெல்லாம் எடுத்துட்டு இன்னைக்கு எல்லா ஆஹ் பகுதியிலையும் வந்துட்டு தந்தை பெரியாரினுடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுது.
சமூக நாளா.
ஆஹ் மகிழ்ச்சி சியாம். நீங்க ஒரு கவிதை சொல்றதா சொன்னீங்க இல்லையா? அந்த கவிதையை நீங்க வாசிச்சீங்கன்னா நல்லா.
ஈரோட்டு கிழவனே, வெள்ளைதாடிக்காரனே, பகுத்தறிவு பகலவனே, பெண் அடிமையை மண்ணோடு மண்ணாக்கியவனே, வைக்கம் வீரனே, தமிழ் மொழி புரட்சியாளனே, சுயமரியாதை கொடுத்த செம்மலே, தன் பேச்சிலும் மூச்சிலும் தமிழுக்கும் தமிழனுக்கும் போராடிய சிங்கமே, இடஒதுக்கீடு வகுத்த வள்ளலே, சாதி மத பேதங்களை உடைத்து உயர பறந்த விண்ணூர்தியே, சிந்தனை முடிவிலியே, உன் சிந்தனை சுடரால் பாமரனை கூட தட்டி எழுப்பியவனே, உன் வாழ்க்கையோ ஒரு வரலாறு, உன் வரலாறோ இந்த பிரபஞ்சத்தை போல நீண்டு கொண்டே போகிறது என்றும் பெரியார் எப்பொழுதும் பெரியார்.
ஆஹ் சரியா சொன்னீங்க ஷியாம். ஆஹ் தந்தை பெரியார் வந்துட்டு தமிழுக்கு வந்துட்டு ஒரு புரட்சி செய்தார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆஹ் அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தந்தை பெரியார் வந்துட்டு ஒரு எழுத்து சீர்திருத்தத்தை மேற்கொண்டவர் தன் தமிழுக்காக. ஆஹ் அது உங்களுக்கு அதை பத்தி தெரியுமா உங்களுக்கு?
இந்த தமிழ் எழுத்துக்கள்ல நிறைய சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்காரு. இந்த பழைய வந்து நை, அந்த நெய், அந்த எழுத்துக்கள்லாம் வந்து பழைய அந்த கல்வெட்டுகள்லாம் பார்த்தா அது வந்து ஒரு வேற மாதிரி இருக்கும்.
ஆஹ் ஆஹ்
அதை வந்து நிறைய எழுத்துக்கள், இந்த எழுத்து வந்து முக்கியமா சொல்லணும்னா இந்த எழுத்து வந்து சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நிறைய எழுத்துக்களை தமிழ் மொழிக்கு புதிய வடிவங்கள் கொடுத்தவர் பெரியார் கொடுத்திருக்கார்.
வரி வடிவங்களே கொடுத்திருக்கிறார். மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஷியாம். அடுத்த தலைமுறைக்கும் தந்தை பெரியார் வந்துட்டு போயிருக்கிறாரு. தந்தை பெரியாரினுடைய தேவை என்ன இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இன்னைக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா என்னைக்குமே பெரியாரோட தேவை இருக்கும். இன்றும் பெண்களை வந்து பெண்களுக்குன்னா பெரியாருங்கிற தேவை எப்பவுமே.
ம்
பெண்கள் என்று பெரும் பெண்களின் அடிமை இருக்கிற வரைக்கும் பெரியார் என்றும் தேவைதான். அது மாதிரி ஜாதி பெயர்கள் என்று ஒழிக்கப்படுகிறோ அன்று வரை பெரியார் இருப்பார் எப்பவுமே.
சரியா சொல்றீங்க, சரியா சொல்றீங்க ஷியாம். அஹ் இந்த சமூக நீதி அஹ் சமூகத்துல நிலவரதுக்கு நாம எல்லோரும் உறுதி எடுத்துக்குவோம். அஹ் வாழ்த்துக்கள் ஷியாம், ரொம்ப மகிழ்ச்சி.